ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் வெள்ளரிக்காய் போட்டிருந்தோம். ரெண்டு மூணு ஃபஸ்ட்டு முதல்ல காய்ச்ச காயெல்லாம் அணில் சாப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ சரி எதுவும் இல்லை போலன்னு நினச்சி தேடி பார்த்தா முதல் அறுவடைக்கு காய் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மூணு இது அணில் சாப்பிட்டு போயிட்டாங்க. அதனால் விட்டுட்டோம், அதை ஒடிச்சு அதுவே சாப்பிட்டுக்கிறட்டும் அப்படின்ட்டு. இப்போ ஒரு காய் இருக்குது. இந்த வருஷத்தில் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் முத முத காய் பறிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப செடி பற்றினதுனால இந்த தடவை பந்தல் போட்டுட்டோம். நல்லா பந்தல் போட்டால் தான் சரியாக வரும் அப்படின்ட்டு. ரொம்ப இங்கே பாருங்கள், பயங்கரமான செடி. இதுக்குள்ளே போய் காய் பறிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த தடவை பந்தல் போட்டுட்டோம். பந்தல் போட்டதில் முதல் முதல்ல ஒரு காய் இங்கே வருங்க. ஐயோ சூப்பராக இருக்குது, நல்லா வந்திருக்கு. பந்தலில் வந்த காய் இது, தரையில் வந்த காய் அது பந்தலில் வந்திருக்கு. நல்லா நீளமாகவும் நல்லா இருக்குது.